எல்லாம் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் என் வாழ்க்கை கதை சேனலுக்கு வாங்கள். என்னுடைய வருக வருக நாங்கள். Hi friends. Hi. Hi friends, வரவேற்போம். எல்லாம் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் என் வாழ்க்கை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? Welcome to. அனைவரும் வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நலம் நலமறிய ஆவல். ஒரு கமெண்ட் காணோம். ஹாய் குட்டிமா, ஹாய் செல்லா, இனி இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க என் உறவுகளே? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? எல்லாருமே எங்க சுத்தி இருக்காங்க? ஃப்ரெண்ட்ஸ், உறவுகளே, ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? என் மேல என்ன கோவம்? ம்? கோவமா இருந்தா சொல்லுங்க. என்னன்னு சொல்லுவீங்க தெரியுமா? ஹாய் யானை, ஹாய் பூனை, நல்லா இருக்கியா பூனைக்குட்டி? ம், நலம் நலமறிய ஆவல். ம். ஹாய் உறவுகளே, அனைவரும் வாருங்கள் உறவுகளே. ம். குட்டிமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? ஹாய், எங்கள் வீட்டில் எல்லோரும் நலம். உங்கள் வீட்டில் நலமா? என் செல்லம்.
Hi friends. மலேசியாவா? Hi hi. Like வீடியோக்கா? சூப்பர். ஹாய் செல்லா. அனைவரும் வாருங்கள் என் வாழ்க்கை கதை சேனலுக்கு. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வாங்க. ஹாய், welcome to. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலே நாலு பேர் தான் லைக் கொடுத்துருக்கீங்க. ஏங்க, ஒரு லைக்கு தான் கொடுங்களேன். ஒரே ஒரு லைக்கு, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. ஒரே ஒரு லைக் கொடுங்க. அக்கா, எனக்கு தமிழ் தெரியும். அப்படியே செல்லம், உங்களுக்கு தமிழ் தெரியுமா? அப்ப சரி, தமிழ் தெரிஞ்சா ஜாலியா பேசலாமே. ம். ம்.
ஹாய் அக்கா, நலமா? நான் நலம். நீங்கள் நலமா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நலமா? ஹாய் அக்கா, எந்த இடம்? இது பார்த்தீங்களா, இந்த ஊர் வந்து சேலம் பக்கம், சேலம் பக்கம். சாப்பிட்டாச்சா? ம், நல்லா சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். ஓகேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நலமா? ம். நலம். சூப்பர். உங்கள் பேர்? என் பேர் காந்தாமணி. காந்தாமணி. ஃபுல் பேஸ் காட்டுங்க. ஃபுல் பேஸா? இன்னைக்கு தான் இருட்டில் மாட்டிக்கிட்டேன். இருட்டு. இன்னைக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கேன். கெஸ்ட்டாக வந்த இடத்துல ஒரு லைட்டு கூட நல்லா இல்லை. ஒரே ஒரு என்ன லைட்டுன்னு சொல்லுவாங்க, குண்டு பல்பு சொல்லுவாங்கள்ல, அது ஒரே ஒரு குண்டு பல்பு தான் இன்னைக்கு இருக்குது. அதனால் ஃபேஸ்லாம் தெரியல. So sorry. நாளைக்கு நல்லா 2 லைட்டு போட்டு போடுறேன். ம். Full face. இப்போ தெரியுதா? ஹாய். பொல்லாதவன், நான் உங்களை சகித்திருக்கிறேன். பழனிசாமி கருப்பழகி, நான் புது வரவு உங்களோடு. என்னது பழனிசாமி அண்ணா, நீங்கள் எப்பயும் வர பழனிசாமி தானே?
புது வரவு உங்களோடு சேரலாமா? பழனிசாமி அண்ணா, நீங்க என்ன சொல்றீங்க? இல்லை. என்ன இல்லை? அண்ணா, தெளிவா சொல்லுங்க. என்ன சொல்ல வர்றீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குரூப்பில் சேரலாமா? ஓ, குரூப்பில் சேரலாமான்னு கேட்டிருந்தீங்களா? என்ன குரூப்புண்ணா? பழனிசாமி அண்ணா, என்ன குரூப் அது? சொல்லுங்க, என்ன குரூப்புன்னு சொல்லுங்க. ம். Okay okay. Hi. இது வந்து ஓட்டு வீடு. கெஸ்ட்டாக வந்திருக்கேன் ஒரு முறையா. சந்திரன் ஹாய். ஹிந்தி எல்லாம் எப்படி இருக்கீங்க உறவுகளே? நலம் நலமறிய ஆவல். ஹாய் ஹாய் அத்தை இடா. ஹாய் அத்தை சொல்லுங்க. வினோத்குமார் ஹாய். வினோத்குமார். சுந்தரி வணக்கம். அப்படியா? ம். என் எப்படி இருக்க? சூப்பராக இருக்கனே. என்ன பண்ணுற? உன் கூட லைவ்ல பேச வரவா? லைக் போடவா? ரஞ்சித் சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. வில்லன் ஹாய். உங்களை பார்க்குற போது உன் வாய்ஸ் சூப்பர். வில்லன் சூப்பர். என்னோட வாய்ஸ் நல்லா இருக்கா? சூப்பருங்க. நீங்களாச்சும் வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ம். எந்த ஊர் நீங்கள்? சுந்தரி, நான் வந்து சேலம். இன்னைக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கேன். ஆத்தூரில். ஆத்தூரில் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன். என்னோட ஃப்ரெண்டு வீடு இது. வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு காந்தாமா. அப்படியா? ரஞ்சித்து, சேலத்தில் எங்கே இருக்கீங்க நீங்கள்? சேலத்தில் எங்கே இருக்கீங்க நீங்கள்? சேலத்தில் ஓமலூர் பக்கம் ஒரு வில்லேஜ்னு சொன்னேன் இல்லையா, அங்கே.
வீடியோ கிளியரன்ஸாக தெரியலையா? ஏங்க இப்படி கேட்குறீங்க? நான் தான் எங்கள் ஊருக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல, ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ஃப்ரெண்டு வீட்டில் கொஞ்சம் வசதி கம்மி. என் ஃப்ரெண்டு வீடு தான், கொஞ்சம் வசதி கம்மி, அதான் சொல்கிறேன். ஒரே ஒரு டியூப் லைட் இருக்குது, ஓட்டு வீடு தான். ஊர் பெயர் என்ன? ஓமலூர் பக்கம் எந்த கிராமம்? அந்த கிராம பெயர் என்ன? எம் செட்டிப்பட்டி ஒரு வில்லேஜில் இருக்கும். தயவு செய்து சொல்கிறேன், யாரும் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. மீறினா பிளாக் செய்யப்படும். யாரும் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்களா பிளாக் செய்யப்படும். ஏன்னா எனக்கு ஸ்டாண்ட் இல்லை, ஊருக்கு வந்திருக்கேனா, அதனால மூஞ்சி ஐய தெரியுது. எங்கடி போன இத்தனை நாளா? ஐ ஸ்வீட் மேன், நல்லா நல்லா கமெண்ட் பண்ணுங்க. ஜெயராம் கிரேட் மதர். நான் உனக்கு கிரேட் மதரா? சூப்பர். ஹாய். வெளியே வா. வெளியெல்லாம் வர முடியாது. சுந்தரி. வயசு என்ன? எனக்கு 95. என்னோட வயசு 95. 95 வயசுலேயும் பார்த்தீங்களா நான் இளமையாக இருக்கேன். அப்படியே சூப்பராக அழகாக இருப்பேன். கரு கரு கருன்னு கட்டக்கரே. 25. நானும் எம் செட்டிப்பட்டி. தனியாவா இருக்க? இல்லையே, அம்மா நான் எல்லாம் தான் இருக்கோம். 1 மணி வரைக்கும் வெளியே இருப்ப, லைவ் போட்டு இருப்ப, வர முடியாது சொல்கிற. ஓஹோ, 1 மணி வரைக்கும் வெளியே இருப்ப, லைவ் போட்டிருப்ப, வர முடியாதுன்னு சொல்கிற. அது எங்கள் வீடு, இது எங்கள் ஃப்ரெண்டு வீடு. நான் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்.
ஹாய் ஸ்வீட் மேன், நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க. ஹாய். ஃப்ரெண்டு வீட்டில் என்ன பண்ணுறீங்க? பாய் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டா? பாயா ஆர் கேர்ள் ஃப்ரெண்டா? என்ன கேள்வி கேட்டுட்டீங்க? கேர்ள் ஃப்ரெண்டு, என்னுடைய girl friend. Jayaraman hi, Ravi hi. என்ன ஃப்ரெண்டு வீட்டில் நைட்டு தங்கி இருக்க? உன் வீட்டுக்காரன் கேட்க மாட்டானா? எங்கள் வீட்டுக்காரன் தான் தங்கியிருக்கேன். வீட்டுக்காரரும் நானும் தான்ப்பா வந்திருக்கோம். விஜய் வணக்கம். சதீஷ்குமார் எங்க அவங்கள காமிங்க. அப்படியா? அவங்கள காமிக்க மாட்டோம், அவங்களுக்கு பிடிக்காது, வீடியோவில் வரது பிடிக்காது. சரியான மானம் கெட்டவனா இருப்பான் போல. ஏய், ஒழுங்கா கமெண்ட் பண்ணு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா ராஜேஷ்? மெம்பர்ஷிப் லைவ் போடுறதில்ல ராஜேஷ். சதீஷ்குமார், சண்டே நைட் என்ன ஸ்பெஷல்? சண்டே நைட் என்ன ஸ்பெஷல்? மெய்யழகன் வந்தாரா? ம்ஹும். என்கிட்ட கூட பேச மாட்டியா? வணக்கம் எஜமானி. வணக்கம் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஒரு லைக்கை கொடுங்களே. சொல்லுடி வீணா போனவளே. ஏய் என்ன யாரை பார்த்து சொல்ற? ம்? ராம், ஹாய் ராம்.
தளபதி, உங்க அம்மா மானம் கெட்டவன். Hello, show me. Hi friends, அனைவரும் வாருங்கள். மருமகனே மருமகனே எங்க வீட்டு மருமகனே. சாப்பிட்டாச்சா பாலாஜி? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சென்னை பயணம். ஹாய் செல்லக்குட்டி, நீங்கள் எந்த ஊர்? ஏன் முறைச்சிட்டு இருக்கீங்க? நல்லா சிரித்து பேசுங்க. நல்லா சிரிக்கிறேன். இப்பயாச்சும் ஒரு லைக் கொடுங்க. சிரிச்சு சிரிச்சு என்ன சிரிச்ச. ஹாய், welcome to. அனைவரும் ஒரே ஒரு லைக் கொடுங்க. செல்லக்குட்டி, உங்கள் குரல் அழகாக இருக்குது, உங்கள் வீடு நல்லா இருக்குது. எந்த ஊர் நீங்கள்?
ஹாய், அனைவரும் எப்படிங்க இருக்கீங்க? ஒரே ஒரு லைக்கு போடுங்க. ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு சப்ஸ்கிரைபு. ம் ம் ம். ஹாய் பாலாஜி வில்லன், லைக்கு போட்டுட்டேன். ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலம் நலமறிய ஆவல்.